JAFFNA Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், வெளிநாட்டுக்கு பணிப்பெண்களை அனுப்புவதற்கு தனிப்பட்ட முறையில் நான் எதிரானவன், இப்படி குறிப்பிடுகின்றார் மைத்திரிபால சிறிசேனா தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். இந்த தகவல்களை நீங்கள் பார்த்துவிட்டு உங்கள் கருத்துக்களையும் எமக்கு தாருங்கள். என்று சர்வதேச மகளிர் தினம் மார்ச் 8. சுகபோகங்களை அனுபவிக்கும் முதலாளித்துவ வர்க்கத்தினருக்கும் சொகுசு வாகனங்களை பயன்படுத்தும் அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்தின் உயர் அதிகாரிகளுக்கும் அந்த சுகபோகங்களை அனுபவித்து வெளிநாட்டு பணிப்பெண்களாக நாட்டுக்கு ஈட்டித் தரும் நிதியின் மூலம் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா குறிப்பிட்டிருக்கின்றார். வெளிநாட்டு வீட்டு வேலைகள் நாட்டு அந்நிய செலாவணியை ஈட்டித்தரும் பிரதான மார்க்கம் என்பதில் எனக்கு சந்தேகம் இல்லை. அதில் ஈடுபட்டுள்ள தாய்மார்கள், சகோதரிகள் பெரும்பாலானவர்களின் வாழ்க்கை கதைக்களம் சோகம் நிறைந்தவை ஆகும். இப்படி குறிப்பிடுகின்றார் மைத்திரிபால சிறிசேனா. வெளிநாட்டு வீட்டு பணியாளர்களாக பெண்களை அனுப்புவதற்கு தனிப்பட்ட முறையில் நான் எதிரானவன். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு அனுராதபுரம் சல்காது விளையாட்டரங்கில் இடம்பெற்ற சர்வதேச மகளிர் தின நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது வெளிநாட்டு பெண்களை இப்படி குறிப்பிட்டிருக்கின்றார் மைத்திரிபால சிறிசேனா. திறமையான பெண்கள் அழகான உலகம் என்ற கருப்பொருள்கள் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் 8000க்கும் அதிகமான பெண்கள் கலந்து கொண்டனர். 1908ஆம் ஆண்டு அமெரிக்காவில் ஆடை தொழிற்சாலை ஒன்றின் ஊழியர்கள் சிலர் தமது தொழில் உரிமைகளை கோரி ஆரம்பித்த போராட்டத்தின் ஆரம்பமான மகளிர் உரிமை இயக்கத்தின் அழுத்தம் காரணமாக 1911ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 8ஆம் திகதி சர்வதேச மகளிர் தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டது. மகளிர் உரிமைகளை பாதுகாத்தல் மற்றும் மகளிர் மேம்பாட்டுக்காக இலங்கையும் இத்தினத்தை வருடா வருடம் மிகச் சிறப்பாக அனுஷ்டித்து வருவதுடன் மகளிர் சிறுவர் அலுவலகங்கள் அமைச்சினால் இம்முறை சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சி திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. 2019 சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு தயாரிக்கப்பட்டுள்ள பிரகடனம் இதன்போது ஜனாதிபதியினால் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. தேசிய ரீதியாக சிறப்பான பணிகளை மேற்கொண்ட பெண்கள் ஜனாதிபதியினால் பாராட்டப்பட்டதுடன் அனுராதபுரம் மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட சில பெண் தொழில் முயற்சியாளர்களுக்கு ஜனாதிபதியினால் விருதுகளும் சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றன என்று நாங்கள் பார்த்த விடயம். வெளிநாட்டுக்கு செல்லும் பணிப்பெண்கள் நாட்டுக்கு ஈட்டித்தரும் நிதியின் மூலமாகத்தான் அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்தின் உயர் அதிகாரிகள் முதலாளித்துவ வர்க்கத்தினர் சுகபோகங்களை அனுபவிக்கின்றனர். இப்படி குறிப்பிட்டிருக்கின்றார் இலங்கை ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா. வெளிநாட்டுக்கு பணிப்பெண்களை அனுப்புவதற்கும் தனிப்பட்ட முறையில் நான் எதிரானவன் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். நன்றி, வணக்கம்.